அவர் எனக்கு மட்டும் மாமா இல்ல, ஆர்எஸ்எஸ்க்கும் மாமா, bjpக்கும் மாமா. மாமானா தப்பா எடுக்கக்கூடாது. பொண்டாட்டின்னு சட்டை அவுத்து போட்டு வீடியோ போட்டவன் இவன் புளியரை பத்தி பேசுறான். இப்ப ரூம் போட்டு எந்த அளவுக்கு இருந்தாலும் குடிப்பானா, குடிச்சிட்டு பெட்ல ஒண்ணுக்கு போயிடுவானா. மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரமா. அது மண்டி போடல, மல்லாக்க படுத்துருச்சு. மேல பார்த்து எச்சி துப்பி அந்த எச்சி ரிட்டர்ன் வந்துருச்சு. தைரியம் கொஞ்சம் கூட இல்லாத ஆளு சீமான். பாலியல் பொறுக்கி சீமான். விஜய் அரசியல் ரீதியா பாஜக வேலை செய்யறாரு, சீமான் சித்தாந்த ரீதியா பாஜக வேலை செய்யறாங்க. ஒரு வடிவேல் காமெடி இருக்கும், ரெண்டு அடியால் வச்சிருப்பாரு வடிவேல். இந்த பக்கம் செருப்பை நான் எடுக்கிறதா நீ எடுக்கிறதான்னு வடிவேலுக்கு ரைட்டு லெஃப்ட்ல. அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் ஓட bjpயோட அடிமை தான் ரெண்டு பேரும். விஜய் ஏன் நிறுத்தல? ஏன்னா நிறுத்திட்டா பேசணும். அந்த மாதிரி கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கல, நீங்க என்னன்னு கேள்வி கேட்டா விஜய் ஒரு வேளை இறங்குனா அவர் ஒரு திருப்பி ஒரு கேள்வி கேட்பாரு, மாவட்ட செயலாளர்னா யாரு என்னன்னு கேட்பாரு.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தோழர்களுக்கு வணக்கம். எங்க மாமா பத்தி பேச என்னை கூப்பிட்டதுல ரொம்ப சந்தோஷம். அவர் எனக்கு மட்டும் மாமா இல்ல, ஆர்எஸ்எஸ்க்கும் மாமா, bjpக்கும் மாமா. மாமானா தப்பா எடுக்கக்கூடாது. ஆஹ் மாண்புமிகு மானமிகு, அதை நான் சொல்ல சின்ன மாமா சொன்னான். இவங்களுக்கு இதே வேலை. இந்த தலைப்புல எனக்கு பிரச்சனை இருக்குது என்னன்னா, பெண்களின் மாண்பை காத்த மேதகவும் பாலியல் குற்றவாளி சீமானும். இப்ப மட்டும் யாராவது புலிகள் இருக்கணும். எப்படி நீங்க மேதகு இவங்க கூட ஒப்பிட்டு தலைப்பு வச்சு நம்ம தொத்தி தொத்தி அடிச்சிருப்பாங்க. ஒரு என்னன்னு கேட்டா இப்ப நான் என்கிட்ட ஒருத்த கமெண்ட்ல வரான், என்ன பாலியல் குற்றவாளின்ட்டீங்க, அவர் என்ன பாலியல் குற்றம் பண்ணாரு, அவர் ஈழத்துல போய் உங்களுக்காக போராடுறத தப்பா உண்மையா கமெண்ட் போறான் போஸ்ட் போட்டோன்னு. உங்க அண்ணன் ஈழத்துக்கு போனா அஞ்சு நிமிஷம் இருந்தான், பத்து நிமிஷம் இருந்தான், ஓ ஏழு நாள் இருந்தான், ஏழு மாசம் ஏழு வருஷம் எப்படியா இருந்தான். எப்படி போனான்? bjp கூட்டின்னு போனாங்களா, ஆர்எஸ்எஸ் கூட்டு போனாங்களா, அதிமுக கூட்டு போனாங்களா, இல்லைன்னா மாநாடு எதை போட்டியா? மாடுகள் மாநாடு, எருமைகள் மாநாடு, நாய்கள் மாநாடு, ஏதாவது மாநாடு போட்டு போனியா? கருப்பு சட்டை கூட்டு போனாங்க, பெரியாரிஸ்ட் கூட்டு போனாங்க, இல்லைன்னா வீடியோ போட்டியா? ரீல்ஸுகள் கண்டுபிடிக்க முடியாத காலத்திலேயே பொண்டாட்டி நான் கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன், அதுவும் சட்டை அவுத்து போட்டு. நான் கேக்குறேன், நாம் தமிழர் தம்பிங்கிட்ட கேக்குறேன், அந்த காலத்துல சட்டையை அவுத்து போட்டு அவன் ஏன் வீடியோ எடுத்தான்? யார்கிட்ட எடுத்தான்? பொண்டாட்டின்றான். அந்த ஆளுக்கு எத்தனை கல்யாணம்? அப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. அப்ப ஏதோ ஒரு பொண்ணு கிட்ட பொண்டாட்டின்னு சட்டையை அவுத்து போட்டு வீடியோ போட்டவன் இவன் புலிகளை பத்தி பேசுறான். இப்ப புலிகள் இருந்தா நம்மள அடிப்பாங்க, இவன் ஒரு ஆளுன்னு இவனை வச்சு நீங்க மேடை போடுறீங்களே அப்படின்னு. இல்லைன்ற தைரியத்துல அவன் என்னென்னமோ பேசுறான். இப்ப ஒண்ணும் இல்ல, ஆர்எஸ்எஸ் கூட்டு ஐயா சொல்ற மாதிரி ஜிம்மி போய் கடின்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் கூட்டு இந்த கடி பாரதியார் பேர்ல பெரியார கடின்னு கடிச்சுன்னு இருக்கிறாரு. சீமானோட வந்து வரலாறு நம்ம எடுக்கணும், சும்மா சாதாரணமெல்லாம் பேசிடக்கூடாது. வரலாறுனா எங்க உடனே அவர் பிறந்ததுனா இல்ல, அவருக்கும் பாண்டிச்சேரிக்குமான வரலாறு தெரியுமா? இங்க தீனான உட்காந்துக்கிறாரு. நம்ம ஒண்ணும் சீமான் மாதிரி அவதூறு பரப்புற ஆள் இல்ல, ஆதாரத்தோட சொல்லுவோம். அல்துவேலி தோப்பு, பாண்டிச்சேரியில அல்துவேலி தோப்பு, நோனாங்கோப்பு, அரியாங்கோப்பு இருக்குது. நல்லா கூடிய குடிச்சிட்டு ஆன்னு கிடப்பான ஆளு. இப்ப போனீங்கன்னா கூட பழைய ஆள் இருப்பாங்க. சீமான்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, கிளாஸ் எடுப்பாங்க, அவரு அப்படி வாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்ல, அவருக்கு வந்து அப்பத்திக்கு ரூம் போடணுமா, ரூம் போட்டு எந்த அளவுக்கு அந்த ஆள் குடிப்பானா, குடிச்சிட்டு பெட்ல ஒண்ணுக்கு போயிடுவானா. நான் சொல்ல ஆள் இருக்கிறாங்க, நேரடியா ஆதாரத்தோடு இருக்கிறாங்க. நம்ம சும்மா ஒண்ணு இவர் பாலியல் குற்றவாளி, இவர் அது இதுன்னு போய் சொல்ல, நேரடியா பார்த்த கரும இருக்குது. அப்படி இப்படின்னு தப்பிச்சு எப்படியே வந்துட்டாரு. சரி, நீங்க என்ன தைரியமா குற்றவாளின்றீங்க, குற்றம் என்ன பண்ணாரு? குற்றம் பண்ணாதான் ஏன் மன்னிப்பு கேட்டாரு? நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுல யாருக்கு லாபம் இல்லையோ, சீமானுக்கு பெரிய லாபம். அந்த நேரத்துல ஒரு மன்னிப்பு கேட்டாருங்க. வாழ்க்கைக்கு எல்லாம் மறந்துட்டோம், கடந்து போயிட்டோம். மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரமா. அது மண்டி போடல, மல்லாக்க படுத்துருச்சு. மேல பார்த்து எச்சி துப்பி அந்த எச்சி ரிட்டர்ன் வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு மானகட்ட வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிற மனுஷன். இல்ல, நம்ம தோழர்கிட்ட கேட்டேன், தோழர் பேசுறது ஏதாவது வரமுறைக்காரன்னு. இல்ல இல்ல, வரமுறை இல்லாம பேசினாதான் வரமுறைன்னு. ஆணவ படம் எடுக்க போன அசிஸ்டன்ட் பொம்மை துப்பாக்கி எடுத்து வச்சுட்டு அவர் சொல்ற கதையில தீனா நான் வர்றப்ப சொல்லுந்தாரு. எது ரொம்ப கடுப்பா இருந்துச்சுன்னா, தலைவர்கிட்ட கேட்டாராம். தலைவர் வந்து நீ போறப்ப என்ன வேணும்னு. இவர் சொன்னாராம், உங்க சமயக்காரனை கொடுத்துருங்க. மெஸ்ஸு தானே வச்சிருந்தாரு, மெஸ்ஸு வச்சிருந்தாரு, சமயக்காரனை கொடுத்துருங்க. அந்த அளவுக்கு திமிரா பேசுறேன். ஒரு ஆணவ படம் எடுக்க போன நான் சொல்லல, மறுபடியும் நானே சொல்றேன், என்னங்க நீங்க அவதூறு. நான் சொல்லலைங்க, நீங்க பிசுறுன்னீங்கல்ல, உங்க தங்கச்சி உங்களுக்காக மேடைக்கு மேடை யாரும் அப்படி பேசல. காளியம்மாள் அக்கா அவங்க மேல கருத்து முரண்பாடு இருந்தாலும் சீமானுக்கு விசுவாசமா இருந்தாங்க. எல்லா மேடையிலையும் வெளுத்து வாங்கினாங்க. அப்படியேப்பட்ட அக்காவை பிசுறுன்னு பிசுறுன்னு சொல்லிட்டு அது வந்து ஆடியோ லீக் ஆகுது. ஒரு மனுஷன் என்ன பண்ணும், பிசுறுன்னு சொல்லிட்டு சொல்ல, நான் சொல்லலைன்னு சொல்லணும். ஆனா அந்த ஆள் என்ன சொன்னான் தெரியுமா, மேடை நான் பிசுறுன்னு உசுறுன்னு மசுறுன்னு ஏன் இஷ்டம் நாலு. அந்த பிசுறுன்னு சொன்ன காளி அக்கா, காளியம்மா அக்கா மேடையில சொல்றாங்க, எங்கள் அண்ணன் பத்து நிமிடம் தலைவரை சந்தித்தலே இவ்வளவு பெரிய மாற்றம். அன்னைக்கு மேடை விட்டு போனவங்க தான் அவங்க. பத்து நிமிஷம் தான் பார்த்தாருன்னு அந்த கட்சிக்காரங்க சொல்றாங்க, நாங்க சொல்லல, பொய் சொல்லல. பத்து நிமிஷம் பார்த்தான்னு காளியம்மாக்கா சொன்னது வீடியோ ஆதாரம் இருக்குது. நேரம் வீடியோ தான் இந்த பக்கம் போட்டிருப்பேன் நான், இதை பாருங்கன்னு. பத்து நிமிஷம் பார்த்துட்டு பத்தாயிரம் கதை சொல்றான் அந்த ஆளு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான சீமான்ட்ட எனக்கு எங்க மாமான்ற உரிமையில நான் அவர்கிட்ட கவனிக்கிறது என்னன்னா, அடுத்தவன் பொண்டாட்டி, அடுத்தவன் லவ்வரு, அடுத்தவன் வீட்டுல பெண்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்க யாரு, அடுத்தவன் பொண்டாட்டி அழகா இருக்கிறாங்களா இல்லையா, இதை பார்த்து வைத்தறிச்சல் படுறதுல சீமானை அடிச்சுக்கவே முடியாது. அதுவும் நான் போய் சொல்ல, சும்மா வாயில வந்ததெல்லாம் சொல்ல. சீமான் நித்யானந்தாவை பார்த்து பொறாமப்பட்ட ஒரு ஆடியோ ஒண்ணு இருக்குது.
அதாவது நித்யானந்தா பணம் வச்சிருக்கிறான்னு கூட ஒரு கோவம் வரலையா, ஃபிகர்லோட இருக்கிறானா, அதுவும் வெள்ளக்கார ஃபிகரா. இப்படி ஒரு ஆடியோ போடுறாங்க. அந்த ஆடியோ அவரை மறுக்கல. இவன் கேட்டா சொல்லுவான், நீங்க வந்து மிமிக்ரி பண்ணிட்டீங்க, நீங்க ஏஐ போட்டீங்கன்னாங்க. நாங்க மிமிக்ரி பண்றோம், ஏஐ போடணும்னா நாங்க இந்த கருமத்தை பண்றோம். நான் ஒரு மாமா வேலை பார்ப்பவன், ஆர் எஸ் எஸ் வாங்கி தின்பவன், அப்படி மிமிக்ரி பண்ண போறோம். ஒரு நித்யானந்தான்ற மாதிரி சாமியார் எந்த பொண்ணு கூட சுத்தி நிற்கிறான், எத்தனை பொண்ணு கூட சுத்துறான், அது வெள்ளைக்காரியா வெளிநாட்டுக்காரியா உள்ளூர்காரியான்னு ஆராய்ச்சி பண்ற வேலை தான் சீமான் பண்ணுவான். இதுவும் நான் சொல்லல, அவரே சொன்னது. எதுவுமே நம்மள சும்மா அடிச்சு விடுறது இல்ல, அவன் வாய்க்கு அந்த மாதிரி பொய் கதை சொல்றது இல்ல. ஆஹ் முக்கியமான ஒண்ணு நான் சொல்ல வந்ததுல முக்கியமான ஒண்ணு என்னன்னா, சீமான் இப்ப சமீபத்துல சொன்னார், அதாவது எந்த பார்ப்பனை எதிர்ப்பை வச்சு நீங்க ஒரு திராவிட கட்டிடத்தை உருவாக்குனீங்களோ அதே பார்ப்பனைய கடப்பாறையை வச்சு நான் உடைப்பானார். நீங்க யோசிக்கணும், ஒரு மனுஷன் எது கடப்பாறை யூஸ் பண்றான்? பாப்பா இன்னைக்கு கடப்பாறை யூஸ் பண்ணான், அவன் மத்து தயிர் கடையிறது, குமுடி, இப்படி ஒரு வேட்டி, இப்படி தானே இருந்தாலும் ஏன் கடப்பாறை யோசிச்சான்னு இருப்பான். அப்பதான் நான் யோசிச்சேன், அங்க வரத்துக்கு முன்னாடி கேடி ராகவன் வீடியோ பார்த்துருப்பாரு. நல்ல ஒரு கடப்பாறையை பார்த்தனா, கடப்பாறை என்ன பேசலாம், கடப்பாறை. அந்த கடப்பாறையை பார்த்த உடனே ஆளு கடப்பாறை, எனக்கு கடப்பாறைன்னு ஞாபகம் வருது. சீமான் வந்து ஜெயில இருக்கிறாரு, புதுச்சேரியில ஜெயில இருக்கிறார், ரெண்டாயிரத்தி ஒன்பது வாக்குல ஜெயில இருக்கிறாரு. அப்ப வந்து அங்க ஒரு எஸ்பி இருந்தாரு. அவர் வந்து ஜெயகாந்தன் எஸ்பி ஜெயகாந்தன் வந்து சீமான் ஜெயில இருக்கும்போது எஸ்பி அவர். சீமான் என்ன பண்ண லெட்டர் எழுது வரான், அந்த நடிகைக்கு லெட்டர் எழுது வரான். நான் யோசிக்கிறேன், இந்த ஆளு கவிஞனாச்சே பாடகனாச்சே என்ன எழுதியிருப்பான் அப்படின்னு நினைச்சு சீமான் மாமா ஒரு கவிதை எழுதியிருப்பான் அந்த காலத்துல. கண்ணே காதலி, சிறையில் செயலிழந்த இந்த கடப்பாறையை கற்பனை கரண்ட் வைத்தே செயல்பட செய்கிறேன். இதனால் பாதிக்கப்பட்டது எனது கைகள் மட்டும்தான். கைகள் பாவம் இல்லையா, உடனடியாக வந்து சேரு. இப்படியாப்பட்ட க கவிதைகளை எழுதல. ஏன்னா கடப்பாறையை வச்சு ஒரு பாப்பான் கடப்பாறையை வச்சு இடிக்கிறப்ப ஒரு கடப்பாறை நினப்புல இருக்கிறவரு கடப்பாறை கவிதை எழுதுறாரு. கோச்சிக்காதீங்க, அந்த ஆள் செய்யற ஆள் தான், தப்பா எடுத்துக்காதீங்க. இப்படி ஒரு கவிதை எழுதியிருக்கலாம், அந்த கவிதை காணாம போயிருக்கலாம். கிடைச்சா சந்தோஷமா இருக்கும், கிடைக்குதான்னு தேடிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரத்துல கிடைச்சிரும். இதெல்லாம் பாக்குற சீமானோட தம்பிங்க, டேய் நீ தைரியம் தான் வெளில வந்துருவியா, நீ யூடியூப் சேனல்ல பேசுற, மேடையில பேசுற, வெளியே வந்து பேசிடுவியா, நீ யார், நீ தைரியமான ஆளா, ஒண்டிக்கு ஒண்டி வருவியான்னாங்க. இதே அவங்க சீமான்ட்ட தான் கத்துக்கணும். சீமான் அந்த மாதிரி தான் வார்த்தையை விட்டாரு. வீரலட்சுமி அக்கான்னு ஒருத்தவங்க, அவங்க புருஷனை ஒன் ஒன் டு ஒன் ஒன்னு அவரு சொல்றாரு, இடத்த நீ குறிக்கவா நான் குறிக்கவா. அந்த அம்மா கடக்குன்னு போய் இடம் தேதி ரிங்கெல்லாம் கட்டிட்டு வந்துச்சு, வா சண்டை போடவான்னா. உடனே நான் எலி கூடலாம் சண்டை போடுறதில்ல, புலி கூட தான் சண்டை போடுவேன். ஒரு நேருக்கு நேரா இடத்த குறிச்சு சண்டைக்கு வான்னா வரமாட்டான் ஆளு. பாண்டிச்சேரியில அவர் குடிக்கிற ரெகுலரா குடிக்கிற தோப்புல அங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட யாரையோ மர்டர் பண்ணிட்டுக்கிறாங்க. இவரு திருப்பு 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 அங்க போகாத, போனா ஏதாவது பிரச்சனை ஆயிடுன்னு அங்க இருந்து ஓடல சீமான். தைரியம் கொஞ்சம் கூட இல்லாத ஆளு சீமான்.
பாலியல் பொறுக்கி சீமான். இதுல முக்கியமா என்னன்னா, அவர் பாலியல் பொறுக்கின்னு எல்லாம் தெரிஞ்சு உலகத்திலே ஒரு கொடூரமான மானங்கட்ட வாழ்க்கையை வாழறது யாருன்னா என் சின்ன மாமா சாட்டை தான். இதெல்லாம் தெரியாம இருந்தா பரவாயில்ல, எல்லாம் தெரியும், இவன் எப்படியாப்பட்டவன் தெரியும், என்னென்ன பண்ணிக்கிறான்னு எல்லாம் தெரியும். தெரிஞ்சும் அவர் என்ன பண்ணாலும் அதுக்கு முட்டு கொடுக்கறது இல்லை. மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் வீடியோ போடுறது. அவர் பாலியல் பொறிக்குன்னா அந்தந்த வயசுல எங்க அண்ணன் அப்படிதான் இருப்பான்னு வீடியோ போடுறது. இப்படி ஒரு மானங்கெட்ட வாழ்க்கை வாழற சாட்டையை விட கேவலமான ஒரு வாழ்க்கை அமையக்கூடாது. அதுக்காக பாராட்டுறேன் அந்த ஆளு. சின்ன மாமான்னு பேர் சும்மா வச்சாங்க. தோழர் சீமான் எப்படியாப்பட்டவன்னு அவன் பேசுற காலத்திலே மேடையில பேசியிருக்க ஆள். சீமான் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒண்ணு இருக்குது. அந்த ஆளு எந்த நேரமும் காஜி காஜி காஜி, இதை தாண்டி வேற எதுவும் தெரியாது. இதை நான் சொல்ல, சீமான் மேடையில சொல்லியிருக்காரு, பிரபாகரன் இடத்தில் நான் இருந்தால் நான் கற்பழிப்பேன், சிங்களவன் கற்பழிச்ச மாதிரி நானும் கற்பழிப்பேன், நான் இது பண்ணுவேன், நான் அது பண்ணுவேன். புலிகள் இடத்துல போனவன் ஒரு போராளி, ஒரு பெரியாரிஸ்ட், இல்ல ஒரு சாதாரண மனுஷையா மக்களுக்காக போராடுற எவனாவது ஒரு பொண்ணை கற்பழி பண்ணுவானா? அவனுக்கு காஜி, ஆ இத்தனை பேர் கற்பழிக்கிறாங்களே, நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நம்ம எத்தனை பேர் கற்பழிக்கலாம். இதை நான் சொல்ல மேடையில சொல்றது எப்படி ஒருத்தன் சொல்லலாம்? பிரபாகரன் இடத்துல நான் தான் இன்னும் போராட்டத்தை வீரியம் ஆடிச்சிருப்பேன், இல்ல வேற வழியில போராடி இருப்பேன், இல்ல நான் மனித வெடிகுண்டா இருப்பேன் அப்படி சொல்லலாம். நானும் கற்பழிப்பேன்ற ஆளு. எந்த நேரமும் அதே எண்ணம், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அதே எண்ணம். நீங்க வேணா பாருங்க, சீமான் வந்து பெண்களை இப்போ ஒரு இடத்துல பேசுறப்ப நீ சரியான ஆண்மகனா தான் பேசுவான் ஆள். ஆண்மகன் அவனும் ஆண்மகன் ஆண்மகன் நல்ல ஆத்தாளுக்கு பிறந்தியான்னு கேட்பான். எந்த நேரமும் ஒரு ஆணாதிக்க சிந்தனையிலையும் ஒரு கேவலமான புத்தியில வாழற ஒரே ஆள் சீமான் தான். அந்த ஆள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு மேடையில பேசுறான். அந்த மேடையில பேசுறதை கேட்டோம் அவருடைய தோழர்கள்லாம் டிவி நிகழ்ச்சியில வந்து எப்படி பேசுறாங்கன்னு தெரியல. இப்ப பெரியாரை திட்டுறதுக்கு இஸ்லாமிய தோழர்களை கூப்பிட்டு பேசுறாங்க. அம்மா கொஞ்சம் நீங்க அங்க தம்பிகளோ தோழர்களோ தங்கைகளோ சாத்தானின் பிள்ளைகள்னு யார சொன்னா அந்த ஆளு? இஸ்லாமியர் தான் சொன்னா. சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்ற ஆளு, அப்ப நீங்கெல்லாம் யாரு? அதுக்கு மன்னிப்பு கேட்டான ஆளு, இல்லை நான் பேசல அப்படிலாம் பேசலன்னு சொன்னாங்கன்னா சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிட்டு உங்களையே கூப்பிட்டு உங்களையே பேச வைக்கிறான். அப்ப நீங்க கேள்வி எழுப்புறது இல்லையா? உங்க ஆளு மன்னிப்பு கேட்டுக்கிறான், எதுக்கு மன்னிப்பு கேட்டான்னு கேள்வி எழுப்புறது இல்லையா? அந்த டைம்ல உங்க ஆளு சட்டையெல்லாம் வீடியோ போட்டுக்கிறான். டேய் சட்டை இல்லாம எப்படா வீடியோ போடுற? அதுவும் டயலாக் கெட்டவன் இல்ல கேடு கெட்டவன். ஒரு சட்டை இல்லாம வீடியோ எதுக்கு போடணும்? சட்டையை ஒத்து போட்டு ஒருத்தர் ஒரு அரசியல்வாதியோ இல்ல புலிகளோ போராளிகளோ பெரியார பேசுறனோ என்னவோ என்ன கரும ஆர் எஸ் எஸ் காரனா கூட இருக்கட்டும், சட்டை இல்லாம எப்படி வீடியோ போடல நீ? அந்த வீடியோல எப்படி எனக்கு தைரியம் வருது? எந்த மனநிலையில இருக்கிற நீ? ஒரு மேடையில உன் கட்சியை சேர்ந்த உன்னோட தோழரைய பிசுறுன்னு சொல்ற, அதை சொல்லிட்டு நான் பிசுறுன்னு சொல்லுவேன் மசுருன்னு சொல்லுவேன்ற, எங்க பார்த்தாலும் போற ஒரு மேடையில கற்பழிப்புன்ற, இப்படியா இப்படியாப்பட்ட பேச்சுகளை பேசிட்டு கடைசியில எங்க வந்து நிக்கிறான் ஆளு?
நான் கடப்பாறையை கொண்டு போய் இடிப்பான்றான். ஆர்எஸ்எஸ் அடிவரி ஆயிட்டா அப்பத்துல சொன்னாரு, ஏங்க அந்த ஆள் அப்படிதாங்க மாமாங்க, அவன் மாமா பையங்க, மாமா வேலை செய்யறவங்க, மாமானா நீங்க இதாட்டி தப்பா எடுத்துக்கலாம், தப்பு இல்லை, மாண்புக்கு மாணவர்களாம் இல்ல, மாமா வேலை செய்யற ஆளு. அப்படியாப்பட்டவங்கிட்ட கேள்வி எழுப்பணும். இப்ப இப்ப சமீபத்துல சாட்டை துருவன் இறங்கி விஜய் அடி என்ன அடிச்சுன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஆஹா நம்ம சீமான திட்டுறோமே, அப்ப விஜய் சரியான ஆளா? ஏன்னா விஜய்க்கு எதிராக சீமான் கட்சி வேலை செய்யறாங்களே, விஜய் கட்டார். ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை, தெளிவா புரிஞ்சுக்கணும். விஜய் அரசியல் ரீதியா பாஜக வேலை செய்யறாரு, சீமான் சித்தாந்த ரீதியா பாஜக வேலை செய்யறாங்க. ஒரு வடிவேல் காமெடி இருக்கும், ரெண்டு அடியால் வச்சிருப்பாரு வடிவேல், இந்த பக்கம் செருப்பை நான் எடுக்கிறதா நீ எடுக்கிறதான்னு வடிவேலுக்கு ரைட்டு லெஃப்ட்ல. அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் ஓட bjp யோட அடிமை தான் ரெண்டு பேரும். இந்த பக்கம் இவர் எலெக்ஷனை நான் உனக்கான வேலையை செய்யறேன், இந்த பக்கம் நான் சித்தாந்த வேலையை செய்யறேன்னு மாத்தி மாத்தி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் புரிஞ்சுக்க தேவையில்லை. ஒரு அம்மா நடிகர் விஜயோட காருக்கு முன்னாடி அவங்க கட்சிக்காரங்க போய் நிக்கிறாங்க. யாரா இருந்தாலும் ஒரு சாதாரண மனுஷன் நிறுத்தி என்னன்னு கேட்பாங்க. ஏத்தி தூக்கி போட்டு போயினே இருக்கிறார். நாற்பத்தி ஒண்ணு பிளஸ் இன்னொன்னு நாற்பத்தி ரெண்டா இருக்கட்டும் ஏத்திட்டு போறான் மனுஷன். அந்த அம்மா மாத்திரை போட்டுக்கினாங்க. விஜய் ஏன் நிறுத்தலை? ஏன்னா நிறுத்திட்டா பேசணும். அந்த அம்மா கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கல, நீங்க என்னன்னு கேள்வி கேட்டா விஜய் ஒரு வேளை இறங்குனா அவர் ஒரு திருப்பி ஒரு கேள்வி கேட்பாரு, மாவட்ட செயலாளர்னா யாரு என்னன்னு கேட்பாரு. உண்மை அதுதான். அந்த மாதிரியான வாய்ப்பு அவர் வரக்கூடாதுன்னா கார்ல இருக்கிறாரு. ஏமா நான் என்னன்னு கொடுக்குறேன்னு கொடுக்குறேன்னா என்னன்னு தெரியணும்ல. அந்த அம்மா பேர் கூட தெரியாது அவருக்கு. நின்று இறங்கி பேசுற ரோட்ல யாரோ ஒரு ஆள் யாரோ ஒரு ஆள் போய் நின்னாலுமே நிறுத்தி என்னன்னு கேட்பாங்க. கேட்காத மனநிலை இருக்கிறாரு. இப்ப மலேசியால ஆடியோ லான்ச்சு, ஆடியோ லான்ச்சில் போய் கதை பேச போறாரு. தொடர்ச்சியா பெரியார் பேரை வச்சுக்கிட்டு மக்களை சீ சீமான் ஒரு காலத்துல ஏமாத்தினா இப்ப நேரடியாக எதிர்த்து போய் பெரியார் எதிர்ப்பான்ட்டான். இப்ப விஜய் பெரியார் பேரை வச்சுக்கிட்டு பெண்களை காரை விட்டு ஏத்துற ஆளு மனுஷன். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா விஜயை கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சீமானை இப்ப நம்ம திட்டுறோம், இன்னும் என்னோட அதிகமா திட்டுறதுக்கு ஆள் ரெடியா இருக்குது, மைனர்லாம் இருக்கிறாரு, வெயிட் பண்ணுகிறோம். ஆனா இந்த இடத்துல சீமானை பேசுறப்ப விஜய் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. விஜய் அவ்வளவு அசால்ட்டா லெஃப்ட்ல டீல் பண்ற முடியாது. விஜய் ரொம்ப ஆபத்தா போயினுக்கிறாரு. விஜய் கட்சியில இருக்கிற ஒரு ஒரு பெண் தோழர் சொல்றாங்க, விஜய்க்கு ஓட்டு போடலன்னா என் குடும்பத்தை விஷம் வச்சு கொண்டு வான்னு. அது ரொம்ப சாதாரணமா பேசுற விஷயம் இல்லை. விஜய் யாரை உருவாக்குறாருன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு ரசிப்புத்தன்மையை ஒரு மாணவர்களை, மக்கள்களை, இளைஞர்களை என்னமா மாத்துதுன்னு புரிஞ்சுக்கணும். ஈழத்தமிழர்கள் பிரபாகரன் ஈழ போரை வச்சு ஒரு ஒரு அது அதுல இருக்கிற பிம்பத்தை கட்டி எல்லாரையும் அவர் பக்கம் இழுத்து இன்னைக்கு பெரியாரை திட்டுற அளவுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறார் சீமான். அந்த டைம்ல அது வேறவா இருந்துச்சு. அப்ப நம்ம கேட்கறப்ப நமக்கு உணர்ச்சி பொங்குச்சு. ஆனா அது என்னவா மாறி இருக்குன்னு இருக்குல்ல இன்னைக்கு. இன்னைக்கு பெரியாரை திட்டுறதுக்கும் இஸ்லாமியரை விட்டு பெரியாரை திட்டுறதுக்கும் பெரியார் வந்து எல்லாருக்கும் எதிர எதிரா எதிரானவர்னு நிரூபிக்கிறதுக்கான வேலையை ஒரு சைடுல ஒரு ஆள் பார்த்துனுக்குறான். இன்னைக்கு பெரியாரை வச்சு கட்சி ஆரம்பிச்சு நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகும் மக்களை போய் பார்க்காம ஒரு பெண்ணை காரை விட்டு ஏத்துற அளவுக்கு ஒரு ஆள் இருக்காரு. நாளைக்கு அவரும் அதே இடத்துல வந்து பெரியாருங்க வேணான்னு தூக்கி போடுவார். இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் தொடர்ச்சியா பண்றாங்க. தோழர்களே, எங்க மாமா பத்தி நிறைய பேசலான்னு வந்தேன்.
ஆஹ் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்க மாமா எனக்கு மட்டும் மாமா இல்லை, இந்த ஊருக்கே மாமான்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.